Hi, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கோழி கொண்டை பூ பூத்துருக்கு. அப்படியே கூட்டமாக பூத்துருக்கு. ஒரே ஒரு செடி தான் இது. ஆனால் பார்க்குறதுக்கு நிறைய செடி இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு செடியில் நிறைய பூக்கள் அப்படியே சைட் பிரான்ச்சஸ் வந்து கூட்டமாக பூத்துருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலரில் ஒரு பூச்சி ஒன்று இருக்குது. அதில் எப்போவுமே அந்த பூச்சி இருக்குது. நம்ம பூ பறிக்கும்போது பூச்சியெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் பறிக்கணும். ஏன்னா அவ்வளோ திக்காக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது. சீக்கிரம் வாடாத ஒரு பூ, வாடாமல் இருக்கும். பூக்கள்லாம் கீழே கொட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதோட விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். லைட்டாக எடுத்து அப்படியே தூவி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்துடும் செடி. எங்கே திரும்பினாலும் இப்போ நம்ம கார்டனில் வந்து ரெட் ரெட்டாக பூக்கள் இருக்குது. அவ்வளோ பரவி இருக்குது விதைகள். இது பார்த்திங்கன்னா என்னுடைய பால்சம் தொட்டியில் விழுந்து வந்த செடி. ஒரே ஒரு பூ பாருங்கள் என்ன சைஸில் இருக்குது. செம்ம அழகு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எல்லா தொட்டிலையும் இருக்குது பாருங்கள். ஒரு பத்து தொட்டிக்கு மேலே நம்ம வீட்டில் பூக்கள் பூத்து இருக்குது. இது இன்னொரு செடி. இதுலேயுமே நிறைய சைட் பிரான்ச்சஸ் வந்து பூத்துருக்கு. இது வந்து பிங்க் கலர். இதில் வந்து நிறைய கலர்ஸும் கூட இருக்குது. நம்ம வீட்டில் ரெண்டு கலர் இருக்குது. பிங்க் இன்னும் அழகாக இருக்குது. எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. எப்போவுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், சீக்கிரம் வாடக்கூடாது, அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த செடியை வளர்க்கலாம். ஈஸி மெயின்டெனன்ஸில் வளரக்கூடிய ஒரு செடி. நீங்கள் விதையை போட்டு விட்டால் போதும். நீங்கள் மண் காஞ்சிருக்கும் போது மட்டும் தண்ணி கொடுத்தா போதும். அதுக்கு கொத்து கொத்தாக கூட்டமாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகு. ஒரு ஒரு பூவுமே அவ்வளோ அழகு. ஆனால் நம்ம கூட்டமாக வச்சு பார்க்கும்போது இன்னும் செம்ம அழகாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பூந்தோட்டத்தை பார்க்குறதுக்கு நம்ம வெளியில் தான் போய் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்ச செடிகளை இந்த மாதிரி வளர்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்க்குறதுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். கார்டன் வச்சாவே வீடு அழகாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Happy gardening.